பவானி நல்லாயிருக்கு, ஆர்கானிக். உங்கள் அம்மா வந்து கல்டிவேட் பண்ண பவானி ஃபீல்டுங்குது, நல்லாயிருக்கு ஆக்சுவலாக. ரொம்ப முன்னாடி வந்து ஒரு மாதிரியாக இருந்தது. ஆக்சுவலாக வந்து புடைக்கு வந்து இப்போ வந்து பாலேறி குதிரைமுகம் நல்லா சாஞ்சிருச்சுங்க. ஸோ நல்லாயிருக்கு, ஃபீல் நல்லாயிருக்கு. பட் இது ஒரு மட்டம், அது ஒரு மட்டம் இருக்குதுங்க, அங்கே ஒரு மட்டம் இருக்குது ஆக்சுவலாக. பட் வந்து உங்களுக்கு ஓவராலாக வந்து பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ இந்த தடவை கருப்பு கவுனி தான் வந்து கொஞ்சம் லேட்டாக நட்டுன்னு கொஞ்சம் வந்து இதாக இருக்குது. பட் அதை கொண்டு வரணும். இதெல்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள், பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். எல்லா வயலும் ஓவராலாக வந்துருச்சு. ஸோ இந்த இடத்த பார்த்தீங்கன்னா இப்போ தான் லேட்டாக வந்து ஃப்ளவரிங் வந்துட்டுருக்கு. இந்த பச்சை இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாட்டு வந்து. ஸோ இதெல்லாம் ஓவராலாக வந்து ரொம்ப நல்லா வந்துருச்சுங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் வந்து இது இருக்குது உங்களுக்கு வந்து ஸ்டெம் போரர் போட்டு வந்து அதெல்லாம் ஒன்று ரெண்டு இருக்குது ஆக்சுவலாக. பெருசாக இல்லை, ஒரு ஒரு பர்சன்ட் கூட இல்லை, அங்கங்கே இருக்குது, ஒன்றும் பெரிய இதெல்லாம் இல்லைங்க. ஸோ வந்து வளர்ச்சி வந்து கரெக்டாக இருக்குங்காட்டி வந்து தப்பிச்சது, கீழே விழுகாத. மூணு ஏக்கரா வந்து உங்களுக்கு வந்து பவானி நடவு போட்டு இன்றைக்கி வந்து இன்னும் ஒரு பத்து நாள் அறுக்கல, பத்து பாஞ்சு நாள் அறுக்கலாங்க ஆக்சுவலாக. தண்ணி விடணும், தண்ணி விடாத வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி பால் ஏறிட்டு இருக்குது நிறைய இடத்துல, ஒரு சில இடத்துல பால் ஏறிட்டு இருக்குங்க. வரும் இந்த இதுதான் ஸ்டெம் போரர் வரங்காட்டி ஒரு சில இடத்துல இருக்குது ஆக்சுவலாக. பவேரி பேசியான ரெண்டு தடவை கொடுத்துருக்கோனுங்க. பாரு இந்த இடத்த தெரியுதா, இந்த இடத்த மட்டும் பச்சை இருக்குது. இந்த ஸோ தண்ணி விடணும் ஆக்சுவலாக. எவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குங்க ஆக்சுவலாக. வேறு என்ன சொல்கிறது, எப்போவுமே வந்து உங்களுக்கு இந்த ஃப்ளவரிங் ஒன்று ரெண்டு தெரியும் போது மூணு தடவை வந்து அப்பப்போ ஒரு ஸ்ப்ரே வந்து தேமோர் கரைசலுங்க. செகண்ட் ஸ்ப்ரே வந்து பார்த்திங்கன்னா அது கூட வந்து பொட்டாசியம் வந்து பயோ பொட்டாஸ் வந்து தேமோர் கரைசலோட கொடுக்கணுங்க. அதுக்கு அடுத்த வாரம் மூணு தடவை கொடுக்கணும், மூணு வாரம் ஆக்சுவலாக. ஃபஸ்ட்டு வாரம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு லிட்டருக்கு ஒரு டேங்க் வந்து ஒரு லிட்டர் வந்து தேமோர் கரைசல். செகண்ட் டைம் வந்து தேமோர் கரைசல் கூட வந்து உங்களுக்கு பொட்டாசியம் கொடுக்கணும் ஆக்சுவலாக. அப்போ கிரைன் ஃபில்லிங் நிறையா இருக்கும். தேர்டு வந்து அதுக்கு அடுத்த வாரம் இருபத்தி ஒரு நாள் வந்து மூணு ஸ்ப்ரே கொடுத்தாகணுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த ஈல்டியுமே அரோமா எல்லாமே டிஃப்ரென்ஸ் தெரியுங்க ஆக்சுவலாக. ஸோ ஓரளவு கொண்டு வந்துட்டா மாப்பிள்ளை, ஏதோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்துட்டானுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கங்கே ஸ்டெம் போடுற ஒன்று ரெண்டு தெரியுது, மற்றபடி எதுவுமே இல்லை. இன்னும் தண்ணி விடணும். பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க, how beautiful it is. Yield வந்துருங்க ஆக்சுவலாக. நம்ம பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்குங்க, ஈல்டெல்லாம் வந்துருங்க. ஒரு ஏழுலேருந்து எட்டு புதி வரக்கு சான்சஸ் இருக்குது. ஆயிரத்தி எழுநூறுலேருந்து ரெண்டாயிரம் கிலோ வர வரைக்கும் சான்ஸ் இருக்குங்க ஆக்சுவலாக. ஒன்றும் தப்பு இல்லை. பட் வளராது இருக்குதுன்னு பரவாயில்லைங்க, வளர்ந்ததுன்னா எல்லாம் குப்பரை சாஞ்சிருக்குங்க. இப்போ தண்ணி விட்டுட்டு இருக்கிறேன், தண்ணி போயிட்டுருக்கு, எல்லாம் நல்லா தான் இருக்குங்க. ஸோ நல்லா இந்த இடத்த பார்த்தீங்கன்னா பாருங்க. ஸோ இந்த இடத்த இன்னும் பச்சை இருக்குது.
சூப்பராக இருக்குது, நல்லா தான் இருக்குது. இன்னும் வந்து குதிரமும் இன்னும் ஃபுல்லாக சாயலை. ஃபுல்லாக சாய்ஞ்சுன்னா உங்களுக்கு நல்லாவே வந்து மேலே இருக்குது மட்டும் தெரியுங்க ஆக்சுவலாக. இன்னும் இந்த வயலில் பச்சை இருக்குது. Okay, good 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 good. End of இதுக்கு வந்தாச்சுங்க. இனி அவ்வளோதான், ஸ்ப்ரேயும் எதுவும் இல்லைங்க, கொடுக்குறது எதுவுமே இல்லை. That's all. So சக்ஸஸ்ஃபுல்லாக மாப்பிள்ளை பண்ணிட்டான். இதெல்லாம் நல்லாயிருக்கு பாருங்க, இதெல்லாம் நல்லாயிருக்கு. மீடியம் சைஸுங்க, நல்ல லென்த்தியாக இருக்கும், ஸ்வீட் அரோமா இருக்கும், ஸ்வீட் டேஸ்ட் இருக்குங்க. One of the finest cooking quality இருக்கிற ரைஸ் வந்து பவானிங்க ஆக்சுவலாக. பாருங்க, இது இந்த வயலில் ஐயோ சரியாக இருக்குங்க. இந்த வயலில் சான்ஸே இல்லை, நல்லா நல்லா பூட்டை பிடிச்சிருக்கு, சரியாக இருக்குது ஆக்சுவலாக இந்த வயல். இது என்ன போ ஏதாச்சும் இது ம் பார்த்தீங்கன்னா தெரியுதா பாருங்க, நல்லா இருக்குது இந்த வயல், சரியாக இருக்குது. இந்த ஒரு வயலில் இந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த வயல் இந்த வயல் ஐயோ பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க ஆக்சுவலாக. அப்பா சான்ஸே இல்லை. ரெண்டு வயலில் மட்டும் என்னத்தை போட்டானது இல்லை, அடமாக வந்து எருக்களுக்கு இது வெட்டி போட்டுப்பான்னு நினைக்கிறேங்க மாப்பிள்ளை. பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பாருங்க, அவ்வளோதான். நீங்கள் வந்து ஒரு பத்து பாஞ்சு நாளில் வந்து ஒரு தண்ணி ரெண்டு தண்ணி கட்டிட்டு அவ்வளோ தண்ணி நிறுத்திட்டு அறுவடை பண்ண வேண்டியதானுங்க. ஒரு பாஞ்சு இருபது நாள், பாஞ்சு நாள் அவ்வளோதான் முடிஞ்சுதுங்க. Okay, thank you.